வணக்கம். இது tamilwinனின் பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
மற்றுமொரு முன்னாள் அமைச்சர் சற்று முன்னர் கைது. வடக்கில் காணி அபகரிப்பு விவகாரம், அரசின் சூழ்ச்சியை அம்பலப்படுத்திய சுமந்திரன். செய்மதியில் காட்டப்பட்ட பிரதேசத்தில் அகழ்வு, ஆடையொத்த பொருள் மீட்பு. பொருளாதார முன்னேற்றத்தை நோக்கி நகரும் இலங்கை. திடீரென்று 26,000 அடி கீழே இறங்கிய விமானம், மரணத்தின் விளிம்பில் கதறிய பயணிகள். கொஞ்சம் கூட தாமதிக்க வேண்டாம், iran உக்கு மீண்டும் எச்சரிக்கை விடுத்த அமெரிக்கா. குறைக்கப்படுகின்றது பேருந்து கட்டணம், வெளியான விவரம். வீடொன்றை முற்றுகையிட்ட போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கடந்த அரசாங்கங்களின் போது அமைச்சராக பதவி வகித்த SM Chandrasena கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஊழல் மோசடிக்கு எதிரான ஆணைக்குழுவால் சற்று முன் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடன் மிகவும் நெருக்கமான அரசியல்வாதிகளில் இவரும் ஒருவர் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. வடக்கில் காணி அபகரிப்பு விடயத்தில் அரசாங்கத்தின் சூழ்ச்சி வெளிப்பட்டமையினால் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கோபமடைவது இயல்பான விடயமேயாகும் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் மொத்தமாக 5940 ஏக்கர் காணிகளை 3 மாத காலத்துக்குள் எவரும் உரிமை கோராதுவிடின் அவை அரச காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும் என்று அரசாங்கத்தினால் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் 4ஆம் பிரிவின் கீழ் கடந்த மார்ச் மாதம் 28ஆம் தேதி பிரசுரிக்கப்பட்ட 2430 என்னும் இலக்க வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டிருந்தது. காணிகளை கையகப்படுத்துவதற்கு வாய்ப்பளிக்கக்கூடிய இவ்வர்த்தமானி அறிவித்தலுக்கு எதிராக சுமந்திரனால் உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்யப்பட்டது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, சுமந்திரன் போன்றோர் ரணில் விக்ரமசிங்கவுடன் பணியாற்றியமையினால் அவர்கள் தம்மையும் ரணிலை போன்று கருதுவதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் காணி உரித்தை உறுதிப்படுத்தும் நோக்கில் தாம் வெளியிட்ட வர்த்தமானி அறிவித்தல் அரசியல் மற்றும் இனவாத அடிப்படையிலான கருத்துக்களின் விளைவாக இடைநிறுத்தப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த விடயத்திற்கு சுமந்திரன் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் செய்திருக்கும் பதிவினூடாக பதிலளித்துள்ளதாவது: அவர்கள் எதனை வேண்டுமானாலும் கூறட்டும், தமது சூழ்ச்சி வெளிப்பட்டமையினால் அமைச்சர் கோபமடைவது இயல்பான விடயமாகும். அபகரிக்கப்படவிருந்த நிலங்கள் எமது நடவடிக்கைகளின் விளைவாக பாதுகாக்கப்பட்டமையை உறுதி செய்த அமைச்சருக்கு எமது நன்றிகள். இவ்விடயத்தில் தொடர்ந்தும் அவதானமாகவே இருப்போம் என்றும் தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழியில் இன்றும் சில மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதுடன் இதுவரையில் 40 மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே சட்டத்தரணி VS Niranjan இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கின் இரண்டாம் கட்டத்தின் 8ஆம் நாள் யாழ்ப்பாணம் நீதவான் AA Anandaraja முன்னிலையில் நடைபெற்றது. 34 மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் 2 சிறுவர்களின் எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதோடு 4 மண்டையோடுகள் தெரிகின்றன. அதில் ஒன்று அடையாளப்படுத்தப்பட்டும் இருக்கின்றது. மொத்தமாக 40 மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. 4 பேருடைய மண்டையோட்டு தொகுதிகள் இன்னமும் துப்புரவாக அடையாளப்படுத்தப்படாமல் இருக்கின்றது. ஏற்கனவே செய்மதியில் காட்டப்பட்ட சந்தேகத்துக்கிடமான பிரதேசத்தில் நேற்று முதல் அகழ்வு பணிகள் நடைபெற்று வருகின்றது. இன்று ஒரு ஆடையை ஒத்த ஒரு சந்தேகத்திற்குரிய பொருளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அது அகழப்படவில்லை. அது அகழ்ந்தெடுக்கப்பட்ட பின்னரே அவை தொடர்பான மேலதிக விவரங்களை தெரிவிக்க முடியும் என்று சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவு பெற்ற திட்டத்தின் கீழ் இலங்கையின் பொருளாதாரம் முன்னேற்றத்தை நோக்கி செல்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதிய நிர்வாகக் குழுவின் துணை நிர்வாக இயக்குநரும் செயல் தலைவருமான கென்ஜி ஒகமுரா வெளியிட்ட அறிக்கையொன்றில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் உள்ளதாவது, இலங்கையின் செயல்திறனை சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக சபை அண்மையில் மதிப்பாய்வு செய்ததைத் தொடர்ந்து இது வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கையில் முக்கிய சீர்திருத்தங்கள் உறுதியான முடிவுகளை தரத் தொடங்கியுள்ளன. சீர்திருத்தங்கள் பலனளிக்கின்றன. பொருளாதார வளர்ச்சி வலுவடைகின்றது. பணவீக்கம் குறைவாகவே உள்ளது. இருப்புகள் குவிந்து வருகின்றன. இந்த நிலையில் இலங்கையின் அதிகாரிகள் தமது நிதியத்துடன் நெருக்கமாக பணியாற்ற வேண்டும் என்று சர்வதேச நாணய நிதிய நிர்வாகக் குழுவின் துணை நிர்வாக இயக்குநரும் செயல் தலைவருமான கென்ஜி ஒகமுரா வலியுறுத்தியுள்ளார். 26,000 அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த விமானம் திடீரென சரிந்ததால் பயணிகள் கதறியுள்ளனர். ஜப்பான் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான போயிங் 737 விமானம் ஒன்று கடந்த ஜூன் 30ஆம் திகதி சீனாவின் சாங்காய் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டுள்ளது. இதில் விமான பணியாளர்கள் உட்பட 191 பேர் பயணம் செய்தனர். 20 நிமிடங்களில் 3000 மீட்டருக்கு மிக வேகமாக கீழ்நோக்கி சென்றதால் ஆக்சிஜன் மாஸ்குகள் தானாக விழுந்தன. பீதியடைந்த பயணிகள் சிலர் உயிரெழுதத் தொடங்கி அன்பானவர்களுக்கு கடைசி செய்திகளை அனுப்பியுள்ளனர். பலர் இன்சூரன்ஸ் விவரங்களையும் வங்கி பின் நம்பர்களையும் கூட எழுதி வைத்துள்ளனர். விமானிகள் உடனடியாக அவசர நிலையை அறிவித்து ஒசாகாவில் உள்ள கன்சாய் சர்வதேச விமான நிலையத்தில் பாதுகாப்பாக தரையிறங்கினர். விபத்தில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை. ஆனால் பயணிகளுக்கு மனரீதியான பாதிப்பு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பயணிகளுக்கு இரவு தங்குமிடம் மற்றும் போக்குவரத்து இழப்பீடாக 15,000 யென் வழங்கப்பட்டது.
இந்த சம்பவம் குறித்து விரிவான விசாரணை நடைபெற்று வருகின்றது. சர்வதேச அணுசக்தி அமைப்புக்கு கொஞ்சம் கூட தாமதிக்காமல் முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று ஈரானுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஐநாவின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பான சர்வதேச அணுசக்தி அமைப்புடனான ஒத்துழைப்பை இடைநிறுத்தம் செய்து iran ஜனாதிபதி உத்தரவிட்ட நிலையிலேயே அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மேற்கொண்ட எச்சரிக்கையை விடுத்துள்ளார். இதுகுறித்து அமெரிக்க அரசின் செய்தி தொடர்பாளர் கருத்து வெளியிடுகையில், iran தனது போக்கை மாற்றி அமைதி மற்றும் செழிப்பின் பாதையை தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு இருக்கும் இந்த நேரத்தில் அணுசக்தி முகமையுடனான ஒத்துழைப்பை நிறுத்திக் கொள்வது ஏற்க முடியாதது. iran மேலும் தாமதமின்றி முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும். அணுகுண்டுகள் இல்லாத ஒரே நாடாக 60% வரை செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை உற்பத்தி செய்த நாடு iran தான். iran அணு ஆயுத பரவலை தடுப்பு ஒப்பந்தத்தின் கீழ் தேவைப்படும் பாதுகாப்பு ஒப்பந்தத்தை முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். பேருந்து கட்டணம் இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் 0.55% குறைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருடாந்திர பேருந்து கட்டண திருத்தத்தின்படி இந்த கட்டண குறைப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை 1ஆம் தேதி முதல் பேருந்து கட்டணம் 2.5% குறைக்கப்படும் என்று போக்குவரத்து ஆணையகம் முன்னர் அறிவித்திருந்தாலும் கடந்த 1ஆம் தேதி மேற்கொள்ளப்பட்ட எரிபொருள் விலை அதிகரிப்பை அடுத்து குறித்த முடிவு கைவிடப்பட்டது. இதன்படி புதிய எரிபொருள் விலை நிலவரப்படி பேருந்து கட்டணங்களை 0.55% மட்டுமே குறைக்க முடியும் என்று தேசிய போக்குவரத்து ஆணையகம் தெரிவித்துள்ளது. புதிய கட்டண திருத்தத்தின் கீழ் பேருந்து கட்டணமான 100 ரூபாவில் எந்த மாற்றமும் இருக்காது. வழக்கமான சேவைகளுக்கு ரூபா 27, இரண்டாவது கட்டணத்திற்கு ரூபா 35 மற்றும் மூன்றாவது கட்டணம் ரூபா 45. பொதுச் சேவைகள், அரை சொகுசு சேவைகள், அதிசொகுசு சேவைகள் மற்றும் அதிவேக நெடுஞ்சாலைகளில் இயக்கப்படும் அனைத்து பேருந்துகளுக்கும் இந்த பேருந்து கட்டண குறைப்பு பொருந்தும் என்றும் தேசிய போக்குவரத்து ஆணையகம் அறிவித்துள்ளது. நீர்கொழும்பு கட்டான பிரதேசத்தில் 2 மாடி வீட்டில் மிகவும் நுட்பமான முறையில் சட்டவிரோத மதுபானம் காய்ச்சி வந்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் போலீசார் சோதனைக்கு சென்ற போதும் அந்த இடத்தில் மதுபானம் காய்ச்சப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் விசாரணை நடத்திய போது இந்த சட்டவிரோத மதுபான விற்பனை சில காலமாக நடைபெற்று வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். எனினும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இந்த 2 மாடி கட்டடத்தை மாதந்தோறும் 60,000 ரூபாய் வாடகைக்கு வாங்கியதாக போலீசாரிடம் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மீரிகம பகுதியைச் சேர்ந்தவராகும். இந்த சட்டவிரோத மதுபானம் மினுவங்கொட, நாதபொல, நீல்பனகொட, கட்டுவெல்லகம, கப்புவலான மற்றும் மரடகமுல ஆகிய பகுதிகளுக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சட்டவிரோத மதுபானத்தின் மதிப்பு கிட்டத்தட்ட 4 லட்சம் ரூபாயாகும். கைது செய்யப்பட்ட 8 பீப்பாய் சட்டவிரோத மதுபானம், 3 எரிவாயு சிலிண்டர்கள் மற்றும் ஒரு தண்ணீர் மோட்டார் ஆகியவற்றுடன் சந்தேக நபர் இன்றைய தினம் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார்.
இத்துடன் tamilwinனின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.